ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் SIMMAA பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த விகாரி புத்தாண்டு பலன்கள், தமிழ் புத்தாண்டு பலன். இந்த ஏப்ரல் பதினாலாம் தேதி வந்து தமிழ் புத்தாண்டு. ஸோ அதுக்கு வந்து இந்த கடகக்காரங்களுக்கு கடகத்துக்கு எந்த மாதிரியான பலன் இருக்கும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த விகாரி புத்தாண்டில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, பல பேருடைய விரதம் முடியக்கூடிய ஒரு நல்ல பீரியட். இவ்வளோ நாள் பிரம்மச்சாரியாக இருந்தவங்க சம்சாரியாக மாறுவாங்க. ஸோ ரொம்ப வருஷம் கல்யாணம் நடக்காதவங்களுக்கு வரன் தேடிட்டே இருக்கும், கிடைக்கவே இல்லை. அவங்களுக்கு பிடிச்சா இவ நம்மளுக்கு பிடிக்க மாட்டேங்குது, நம்மளுக்கு பிடிச்சா அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. ஒருவேளை ஒன்று ரெண்டு ஏதோ ஒரு இதுவில் வந்து பிடிச்சி செட் ஆகும்போது ஜோசியர் வந்து இதுக்கு செவ்வாய் தோஷம், ராகுகேது தோஷம் அப்படி இப்படின்னு சொல்லி ஜோசியர் குழப்பி விட்டுறாரு. ஸோ அதனால் வந்து ரொம்ப வருஷமாக தேடிட்டு இருக்காங்க, எங்களுக்கு வந்து அமையவே இல்லை வரன் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த வருடம் கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையும். ஸோ கண்டிப்பாக வந்து பிரம்மச்சரியம் முடியும், சம்சாரியாக மாறுவாங்க. ஸோ அந்த மாதிரியான மேன்மையான பலன்களை இந்த கடகத்துக்கு வந்து விகாரி வருடம் கொடுக்க ரெடியாக இருக்குது. மற்றபடி ரொம்ப ரொம்ப முக்கியமான வாழ்க்கைக்கு பிரதானமான விஷயம் இன்றைய காலகட்டத்தில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, துட்டு, காசு, பணம், துட்டு, மணி, மணி. அதுதான் ரொம்ப யதார்த்தமான உண்மையாக இருக்குது வாழ்க்கைக்கு இன்றைய காலகட்டத்தில் தேவையானதாக. ஸோ அந்த விஷயம் எப்படிங்க இருக்கும் அப்படின்னா, ரொம்ப பிரமாதமாக, அற்புதமாக, ஆரோக்கியமாக இருக்குது. பணம், அதாவது உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா பணம் காய்க்கிற மரம் ஏதாவது வச்சுருக்கீங்களா அப்படின்னு வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி செல்வ செழிப்பாக வளர்ந்துருவீங்க. நீங்கள் சும்மா ஏதோ பண்ணிட்டு இருப்பீங்க, சும்மா உட்காந்து வந்து ஒரு வெப்சைட் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நானும் வந்து என்ன பிஇ முடிச்சிருக்கேன், கோடிங் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு சும்மா தினமும் ஒரு நாலு நாலு நாள் வந்து தட்டிட்டு இருப்பீங்க கம்ப்யூட்டரை. திடீர்னு அந்த வெப்சைட்டு பெரிய வெப்சைட்டாக மாறிடும். இந்த ஃபேஸ்புக்குக்காரங்க, இந்த கூகுள்காரங்க அவங்களே உங்கள் வெப்சைட்டை வாங்குறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு ரொம்ப பெரிய இனோவேஷனை கண்டுபிடிச்சிருவீங்க. பெரிய ஒரு புரட்சியை வந்து ரெடி பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுடைய துறை ரீதியாக பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு விஷயத்தை சாதிச்சிருப்பீங்க. கடந்த ஒரு ஐம்பது அறுபது வருஷம் யாருமே கண்டுபிடிக்க முடியாத ஒரு விஷயத்த நீங்கள் வந்து ஒரு ஒரு வாரத்திலே கண்டுபிடிச்சிருவீங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு இன்வென்டராக மாறுவீங்க. ஸோ அந்த மாதிரி வந்து வாழ்க்கையே வந்து அப்படியே பெருசாக ஒரு டேர்னிங் பாயிண்ட் அமையிறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் இருக்கும்.
அதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். இந்த விகாரி வருடம் ஆரம்பித்த உடனேயே பார்த்தீங்கன்னா நல்ல செய்தியாக கேட்க ஆரம்பிப்பீங்க. ரொம்ப வருஷம் கல்யாணம் ஆன ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும். குழந்தை இல்லாதவங்களுக்கு ரொம்ப வருஷம் ஆகியும் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும். ப்ரமோஷன், ஏதோ ஒரு கம்பெனியில் வேலைக்கு போகிறேங்க, பெருசாக எதுவும் முன்னேற்றம் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் பெரிய ப்ரொமோஷன், டபுள் ப்ரொமோஷன் அதெல்லாம் கிடைக்கும். ஸோ ரொம்ப வருஷம் கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வாழ்க்கையில் நீங்கள் இதெல்லாம் இல்லை என் வாழ்க்கையில் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். இன்ஃபேக்ட் வந்து சாதாரணமாக ஏதோ ஒரு லோன் எடுத்து ஒரு சின்ன காரு, ஒரு அஞ்சு லட்சம் ஆறு லட்சத்தில் ஒரு கார் வாங்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்டவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் விகாரி வருடம் ஆரம்பித்து ஒரு அதில் ஒரு மூணு நாலு மாதம் போனதுக்கப்புறமேட்டு ஆடி கார் விற்கிற கம்பெனியில் போய் நிற்பீங்க. அங்கே ஆடி கார் விற்கிறவங்க வந்து இது நாற்பது லட்ச ரூபா காரு அப்படின்னு சொன்னால் வெறும் நாற்பது லட்சம் தானா, பெரிய மாடல் வேறு எதுவும் இல்லையா, ஒரு கோடி ஒன்றரை கோடிக்கு, ஸோ அந்த மாதிரி ஏதாவது கார் இருந்தால் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அதை காட்டுங்க அப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ அந்த மாதிரி செல்வ செழிப்பு அதிகமாக இருக்கும். பல பேர் இந்த கடகம் சம்மந்தப்பட்டவங்க குறிப்பாக இந்த விகாரி வருடத்தில் ஆடி கார் வாங்குவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது கண்டிப்பாக வந்து பல பேருக்கு பலிக்கும். அந்த நம்பிக்கையோடு இருங்க, கண்டிப்பாக உங்களுக்கும் பலிக்கும். சரிங்களா? ஸோ அதனால் இந்த விகாரி வருடம் கடகத்துக்கு பார்த்தீங்கன்னா அமோகமான ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் வாழ்க்கையில். நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்குங்க, வேறு எதுவுமே க தேவையில்லை. ஜஸ்ட்டு வந்து வீட்டில் வந்து ரொம்ப நாளாக வந்து நீ கவர்மெண்ட் ஜாபுக்கு போகணும், எக்ஸாம் எழுது எக்ஸாம் எழுது அப்படின்னு வந்து வீட்டில் சொல்லிட்டே இருப்பாங்க. நீங்களும் ஒரு அஞ்சாறு வருஷம் எழுதி டயர்ட் ஆகிடுவீங்க. அதெல்லாம் நம்மளுக்கெல்லாம் கிடைக்காது, அதெல்லாம் வந்து எவ்வளோ லட்சம் பேர் எழுதுறான் ஒரு எக்ஸாமு, இது வந்து வெறும் ஒரு ஆயிரம் போஸ்ட்டுக்கு லட்சக்கணக்கான பேர் எழுதுவானுங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடைக்காது அப்படின்னு நம்மளே விட்டுருவோம். ஸோ ஆனால் இந்த வருஷம் ஏதோ சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு போய் எதையாவது கிறுக்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிறுக்கி கொடுத்துட்டு வந்துட்டிங்கன்னா உங்கள் பேர் வந்துடும். நீங்கள் வந்து உங்களுக்கு வேலை கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களாலே நம்ப முடியாது. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான விஷயங்கள், எதிர்பாராத சம்பவங்கள் அதிகம் கிடைக்கும். ஸோ அதனால் கடகத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த விகாரி தமிழ் புத்தாண்டு வருடத்தில் அகோ அமோகமான வெற்றி வாழ்க்கையில் கிடைக்கும். அதில் எந்த விதமான டவுட்டும் வேண்டாம். சரிங்களா? ஜோதிடம் முழுமையாக நீங்களே கற்றுக்கணுன்னா நான் அதுக்கும் ஒரு வீடியோ முழுசாக போட்டு வச்சுருக்கேன். ஜோதிடத்தில் இருக்க எல்லா விஷயத்தை பற்றியும் சொல்லி ஒரு வீடியோ. அந்த வீடியோ வேணும்னா தாராளம் என்னோடய மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள், உங்களுக்கு அந்த வீடியோ அனுப்பி வைக்கிறேன். சரிங்களா? மற்றபடி ஜோதிடம் சம்மந்தப்பட்ட பல விஷயங்கள் என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். அது சம்மந்தமாக மற்ற வீடியோஸ் பார்க்கணுன்னா இங்கே தெரிகிற வீடியோஸை கிளிக் பண்ணுங்கள்.